ப்ரெக்னென்ட் உமன் வந்து ஆன்டிநேட்டல் கிளாஸஸ் அட்டன் பண்ணுறாங்க, ஆன்டிநேட்டல் யோகா கிளாஸ் போகிறாங்க, எக்ஸசைஸ் பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி டயத்துலலாம் வந்து கூட கொஞ்சம் எமோஷ்னல் சப்போர்ட் இதெல்லாம் கொடுக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க, தனியாக வாக்கிங் போகிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, தனியாக எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தனியாக வாக்கிங் போகிறப்ப நீங்களும் வந்து அவங்களோட கம்பெனி கொடுத்து வாக்கிங் போகலாம். ப்ளஸ் ஸ்குவாட்டிங் எக்ஸசைஸ் பண்ணுறப்போ, பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் பண்ணுறப்பெல்லாம் கூட இருந்து அவங்கள மோட்டிவேட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்காது. அந்த டயத்தையும் வந்து அவங்க என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் டெலிவரி சூஸ் பண்ணுறப்ப எந்த ஹாஸ்பிட்டல் சூஸ் பண்ணலாம். ப்ளஸ் நீங்கள் டெலிவரி டயத்தில் பெயின் தாங்க முடியல அப்படின்னா எபிடியூரல் அனல்ஜீசியா, பெயின்லெஸ் லேபர் போய்க்கலாமா, அதெல்லாம் வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்பயே வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ப்ரெக்னென்ட் உமனுக்கு வந்து அந்த எமோஷ்னல் சப்போர்ட், ஃபிசிக்கல் பாண்டிங் எல்லாமே வந்து த்ரூ அவுட் ப்ரெக்னென்சி வந்து ஃபேமிலி மெம்பர்ஸும் சரி பார்ட்னரும் தரப்போ அவங்களுக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்காது.